விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஆல்ரெடி நம்ம சேனலில் மக்காசோளத்தில் முதல் ஜீரோ டு பத்து நாட்களுக்குள்ளே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு வீடியோ இருக்குது. அதுவே பதினொன்று டு இருபது நாட்களுக்குள்ளே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வீடியோ இருக்குது. இருபது டு முப்பது நாட்களில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு வீடியோ வந்துருச்சு. இந்த வீடியோ வந்து நாற்பது டு சாரி முப்பது டு நாற்பது நாட்களுக்குள்ளே மக்காசோள பயிர்களில் என்ன வேலைகள் இருக்குது, எப்படி அந்த வேலைகள் செய்யணும், எது மாதிரிலாம் சரி பண்ணணும், ஒரு வேளை அந்த முப்பது நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது தவறு செஞ்சுருந்தால் அந்த தவறெல்லாம் எப்படி சரி பண்ணிக்கிறது, இதற்கு மேலே வர காலங்களுக்கு வயல்கள் எப்படி இருந்தால் நம்ம அதிக ஈல்டு எடுக்க முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் தெரியலை அப்படின்னா நம்மளோட சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட் இருக்குது. மக்காசோளம் டெய்லி ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று டு பத்தாக இருக்கும், பத்து டு இருபது, இருபது டு முப்பது, இப்போ போடக்கூடிய வீடியோ எல்லாமே அந்த ப்ளேலிஸ்ட்டில் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்ற வீடியோஸையும் பாருங்கள். நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம முப்பது டு நாற்பது நாட்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது பார்க்குறப்ப பெரிய அளவில் வேலைகள் இல்லை. ஓகேங்களா? ஹியூமன் ஒர்க் அப்படின்னு சொல்லி அடிச்சாகணும். இப்போ நீங்கள் களைகள் களைக்கொல்லிகள் அடிக்காத இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து களைக்கொல்லிகள் அடித்து தான் ஆகணும். அதுவும் நல்லா செதும்ப அடிக்கணும். இப்போ வந்து முன்னே அடித்தப்போ பத்து டேங்க் அப்படின்னா இப்போ வந்து பன்னெண்டு டேங்க் பதிமூணு டேங்க் ஆகிடும் நீங்கள் சுத்தமாக அடித்து கிளியர் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? மொதல் விஷயம். ரெண்டாவது, புழு தொல்லைகள் கண்டிப்பாக இப்பயுமே இருக்கும். அந்த முப்பது டு நாற்பது நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக புழு தொல்லைகள் இருக்கும். ஓகேங்களா? இந்த முப்பது டு நாற்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கிறதுனால அடிக்கலாம். ஸ்ப்ரேயிங் மெத்தடில் மருந்து நம்ம ம மற்றது சேமியா ஹேமர்லாம் ரெக்கமெண்ட் பண்ணோம் இல்லைங்க இல்லையா? அதேமாரியே நீங்கள் வந்து மருந்து அடிக்கிறதுனாலும் அடிக்கலாம். இல்லைப்பா நம்ம மருந்து அடிக்கலை, குருணையை போட்டு வேலையை முடிக்கலாம்னு பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியா இருந்தால் குருணையும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் குருணை போடுறோம் அப்படின்னா என்ன மாதிரியான குருணைகள் போடலாம் அப்படின்னா பயோ குருணை அப்படின்னு சொல்லி நிறையா குருணைகள் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. பட் அது மாதிரியான குருணைகள் கடைகளில் விற்பனை செய்ய முடியாது. உதாரணத்துக்கு அமேசாக இருக்கட்டும், இதுமாரி நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம கடையில் விற்பனை பண்ண முடியாது. பட் கடையில் விற்பனை பண்ணக்கூடிய அந்த மருந்துக்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த மருந்துக்கள் வந்து என்ன டெக்னிக்கலில் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிளன்ட்ரோபோல் zero point four percentage G R, G R அப்படிங்கிறது கிரானுலர் உருண்டை வடிவத்தில் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த கிளன்ட்ரோபோல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு டவுட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா eighteen point five percentage S C அப்படின்னு சொல்லி நம்ம புழு மருந்து அடிச்சிருப்போம். இந்த அம்பிளிக்காவாக இருக்கட்டும், கவராக இருக்கட்டும், ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, வால்மி டேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் தனுக்கா, குரோமர், யூபிஎல் இதுமாதிரி கம்பெனிகள்லேருந்து வரக்கூடிய புழு மருந்து. அம்பிளிக்காலாம் வந்து பார்த்திங்கன்னா என்கேவில் வரக்கூடிய ஒரு புழு மருந்து. கவர் வந்து பார்த்திங்கன்னா அடாமா இல்லை, இது குரோமர் ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா கவர் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதுமாரி ஒவ்வொரு புழு மருந்துகளுமே ஒவ்வொரு கம்பெனியிலேருந்து வராது. ஆனால் அதில் பயன்படுத்தக்கூடிய டெக்னிக்கல் அப்படின்னு பார்க்குறப்ப கிளன்த்ரோபோல் zero point four percentage G R இதுதான் பயன்படுத்தி இருக்கக்கூடியது. இப்போ இந்த குருணைகள் நம்ம வாங்குறோம் இல்லையா, அஞ்சு கிலோ பாக்கெட்டாக இருக்கட்டும் இல்லை நாலு கிலோ பாக்கெட்டாக இருக்கட்டும், நம்ம வாங்கக்கூடிய குருணைகள்லையும் இதே கண்டென்ட் தான் இருக்குது. என்னன்னா zero point four percentage G R granular அப்படிங்கிற மாரி உருண்டை வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை தான் நம்ம வந்து குருத்தில் போடுறோம். மக்காசோளத்தோட குருத்தில் நம்ம போடக்கூடியது இதுதான். இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ எஃப்எம்சி கம்பெனியில் வந்து ஃபெர்டிரா அப்படிங்கிற பேரில் இருக்கும், தனுகா கம்பெனியில் கவர் அப்படின்னு இருக்கும், குரோமர் கம்பெனியில் ஃப்ரோனாமேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, யூபிஎல் கம்ப கம்பெனியில் ஸ்னேபேக்ஸ் அப்படின்னு இருக்குது, அடாமாவில் லேபிடோஸ் அப்படின்னு இருக்கும், இஃப்கோவில் கஷிமா அப்படின்னு இருக்கும், என்கே கம்பெனியில் வெர்டிகோ அப்படின்னு சொல்லி இருக்கும். இதோட ரேட்ஸ் எல்லாம் நம்ம கிட்டத்தட்ட பார்க்குறப்ப இப்போ பயோ குருணை அப்படின்னு சொல்லி வரப்போ ஆறுநூறுவா அறுநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்கேவில் ஒரு வெர்டிகோ வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டரை கிலோ அப்படிங்கிறது அவங்களோட ரெக்கமெண்டேஷன். காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வருது. அப்போ கொஞ்சம் காஸ்ட் அதிகம் தான், பட் இதை கடைகளில் வச்சு விற்க முடியும் அவங்களால. அண்ட் நமக்கும் ரிசல்ட் நல்லா இருக்குது. இப்போ அடுத்தது விவசாயிகளுக்கு என்ன கேள்வி வரும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் இந்த குருணையெல்லாம் நம்ம போடுறோம் சரி, இந்த குருணையை வந்து நம்ம மாட்டுக்கு போட முடியுமா? மாட்டுக்கு இல்லை, குருணை போட்ட மக்காசோளங்களை மாட்டுக்கு போட முடியுமா? டு பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நான் இன்னுமே நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலருக்கு ப்ராப்ளம் இல்லாத இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடுகளுக்கு போடும்போது கழிச்சல் போக ஆரம்பிக்குது. அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக போய் சேர்ந்துருது இந்த குருணை போடுறது. ஓகேங்களா? போன வருஷம்லாம் ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸே வந்துச்சு, இந்த குருணை போட்ட சோளத்தை வந்து மாடுகளுக்கு போட்டு அது வந்து கரு சிதைவுகள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வந்துச்சு. பச்சை ஒடிச்சு போடுறப்ப அதுமாதிரி பிரச்சனைகள் வருது. இதுவே நம்ம வந்து காஞ்சதுக்கப்புறம் நல்லா போர் மாரி வச்சு அதற்கப்புறம் எடுத்து போடுறப்ப அந்த பிரச்சனைகள் எதுவும் வரலை. ஓகேங்களா? ஸோ எப்போ ஒடிச்சு போடுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஓகே, ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது அஞ்சு டு ஏழு கிலோ வந்து குருணைகள் போட்டால் தான் புழு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளுமே அந்த லெவலில் தான் போட்டு இது வரைக்கும் நம்ம குருணை போட்டதில் இந்த வருஷம் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதுவும் வந்து நாலு வயல் தான் போட்டிருக்கோம், ஒரு வயல் போடலை. அதை மாட்டுக்கு உடச்சி போடணும் அப்படிங்கிறதால நான் அதை போடலை. ஏன்னா ரிஸ்க் எடுக்க விரும்பலை, அதனால் அதை போடலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது சரியான டைம் அப்படின்னா முப்பத்தெட்டு டு நாற்பது நாட்களில் நம்ம குருணை போடுறது வந்து பார்த்திங்கன்னா சரியான டைம். அந்த டைமில் நீங்கள் கரெக்டான உயரத்தில் நீங்கள் கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்க முடியும். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி ரெண்டு இல்லை மூணு வந்து புழு மருந்து அடிச்சிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதேமாரியே இந்த டைமில் அந்த முப்பது டு நாற்பது நாட்களுக்குள்ளே கிளியராக செக் பண்ண வேண்டியது ரூட் ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, வேரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்கா, அந்த அழுகல் நோயாக இருக்கட்டும், இல்லை வேர் வந்து உடஞ்சி போகிறதாக இருக்கட்டும், இது மாதிரி ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். சரியான வளர்ச்சி இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துடணும். இந்த நாற்பது நாள் அப்படிங்கிறது முப்பது டு நாற்பது நாளுங்கிறது ஒரு செடி வந்து மூணு டு நாலு அடி உயரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு உயரம். இப்படி வரல அப்படின்னா உங்கள் செடிகள் வந்து சரியான அளவில் உயரம் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணும்.
கூடவே களைகள் ஆரம்பத்தில் வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் களைகள் இல்லாத அளவிற்கு பார்த்துக்கணும். பெரும்பாலும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். களைகளால் தான் ஈல்டு பெருசாக அஃபெக்ட் ஆகும், அதை பார்த்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு உள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வேர் அழுகலோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த காப்பர் ஆக்சிக்ளோரைடோ இல்லை சாஃபியோ வந்து நீங்கள் கலந்து ட்ரிப்பில் விட்றதோ இல்லை மண்ணில் விசிறி விட்றதோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இந்த விஷயத்தை பண்ணலாம், ரொம்ப யோசிக்கவே தேவையில்லை. இந்த வீடியோவில் நம்ம இந்த மக்காசோள பயிர்களில் முப்பது டு நாற்பது நாட்களில் நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். இதை தவிர்த்து நீங்கள் ஏதாவது இந்த டேஸில் முப்பது டு நாற்பது நாட்களில் நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதற்கான சொல்யூஷனும் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம், கொடுக்காத விட மாட்டோம். ஸோ இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் மெசேஜ் பண்ணுறதோ இதுலேயோ கூட விவசாயிகள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்று டு பத்து நாள் மட்டும் தான் எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது, மீதி எதுவுமே எங்களுக்கு காட்டலை அப்படிங்கிறாங்க. நீங்கள் நம்ம சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக காட்டும். ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு கிளியராக செக் பண்ணி பாருங்கள். எல்லா நாட்களுக்கும் வீடியோ கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நன்றி.